நமக. அந்த ஒரு சில கேள்விக்கு பின்னாடி சாப்பிட போயிடலான்னு ஐயா சொல்லியிருக்காங்க. கேள்வி இருக்கா?
இல்லை, சாப்பிட்றதுக்கு நேரம் ஆகுதுங்காங்க.
சரிங்க.
மணி என்ன ஆகுது? ஆ ஆ அப்போ வந்து சின்ன பிள்ளையெல்லாம் பாவம் கௌரவிச்சிடக்கூடாது. பிறகு இயல்பில் வேணால் அகத்திய பெருமான்கிட்ட வ உரையாடலாம். முக்கியமான கேள்விகள் இருந்தால் இங்கே உட்காராமல் வெளியே உட்காந்து வேணால் கூட பேசலாம். இல்லாட்டி நாளை காலையில் அதிகாலையில் பேசலாம்.
நாளை முழு தினம் உள்ளது. வினாக்களும் விடைகளும் அற்புதமாக பகிரப்படும் சச்சங்க விழாவில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைத்து வினாக்களுக்கும் விடை பகிரப்படும். அதுதான் சித்த சபையின் ஒரு பெரு நிகழ்வு. எவருக்கு எந்தவித சந்தேகங்கள் இருந்தாலும் அல்லது இப்பொழுது கையிலே அலைபேசி உள்ளதே, அதில் உள்ள அனைத்து நிலைகளிலும் ஆராய்ந்து எடுத்து வந்தாலும் அதற்கான விடைகள் பகிரப்படும் என்று உரைத்து அனைவரும் இன்பமாக அமுதுண்ட செல்லலாம் என்று விஸ்வாமித்திரன் உரைத்தமர்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. எல்லாரும் இங்கே வந்து ஞான வினாக்கள் கேட்குது, பகிரது, வைக்கிறது எல்லாமே வந்து புரிதல் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். இங்கே வந்து சொல்லப்படுற விஷயங்கள் சாட்டையடி மாதிரி இருந்தாலும் சரி, குளுமையாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, அனுசரணையாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நீங்கள் உறவினர்களா, நண்பர்களா, சிவசபையோட அங்கத்தினர்களா, சிவசபையை வழி நடத்தி செல்கின்றவர்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். அகத்திய பெருமானும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் முக்கத்து முக்கோடி தேவர்களும் வழி நடத்தி சென்றாலும் இயல்பில் வந்து உயர் சீடர்களே சிவசபையை வழி நடத்திட்டு போகிறாங்க. ஆணவம் இல்லாமல், நான்கதை அகந்தை இல்லாமல், என்னால் தான் முடியும் அப்படிங்கிறது இல்லாமல், நான் இல்லைன்னா எதுவும் நடக்காது அப்படிங்கிற நிலைக்குள்ளே போகாதவங்களை சிவசபை அங்கத்தினர்களாக ஏற்றுக்கொள்ளுது. சூட்சமத்திலையும் சரி, இயல்புலையும் சரி. ஏன்னா சபையானது தொடங்கப்பட்ட நாளை முத கரெக்டாக போக போய் தான் சீடர்கள் இல்லை சபையில். ஏ சொல்லதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தால் ஏகப்பட்ட சீடர்கள் இருப்பாங்க, கூடி கும்மாளமிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ சிவசபைக்கு சொத்துக்கள் கோடிக்கணக்கில் குமிஞ்சிருக்கும். அந்த நிலைக்குள்ளெல்லாம் கிடையாது. இங்கே கரெக்டாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், நிகரில்லாமல் இருக்கணும். எந்த ஆயுதத்தாலையும் சிவசபை சீடனை இந்த பஞ்ச நிலைகளால் கூட எதாலையும் கூட அந்த சிவசபை சீடர்களை வீழ்த்த கூடாமல் இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் தேடி தேடி முத்துக்களையும் ரத்தினங்களையும் பவளங்களையும் எங்கே இருக்குது, கூழாங்கற்களுக்குள்ளே மறைஞ்சு கிடக்கிறதெல்லாம் தேடி அலசி ஆராய்ஞ்சு கையில் எடுக்கும் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதில் கூழாங்கல்லாக வந்தால் தூர போடக்கூடிய நிலைமை. என்னால் தான் முடியும் அப்படின்னா நீ வேண்டான்னு சொல்லக்கூடிய நிலைமை. நான் தான் வழிகாட்டுறேன்னு சொன்னால் நீ வேண்டான்னு சொல்லக்கூடிய நிலைமை. இறை வழிகாட்டையில் யார் வழிகாட்டுவா? இறையோடு சேர்ந்து பயணப்படத்தான் எல்லாரும் இருக்கும். இறை சபைக்கு பணியாற்றுங்க. பிரபஞ்ச பிரபஞ்ச மாற்றத்திற்கு கலியுக மாற்றம்னு சொல்லக்கூடிய அற்புதமான அத்தகைய நிகழ்வுக்கு எடுத்த இடத்துல கொடுங்க. திருடிட்டான்னா அதை வைக்கணும்ல, அந்த சபையை சிவசபையில் இருந்து செய்யுங்க. நம்ம எல்லாம் திருடி இருக்கோம், முன்னோர்கள் மூத்தோர்கள் எல்லாம் எல்லாம் பிரபஞ்சத்தில் இருந்து வாங்கியிருக்கோம், கடன் வாங்கியிருக்கோம். அந்த கடத்தை அடைக்கிறதுக்கு சரியான உயர்தளம் அது. அது அங்கத்தினர்களாக இருங்க, உறுப்பினர்களாக இருங்க, இல் சபை வைங்க, எல்லாம் இருங்க. ஆணவம் கர்மம் மாயை அப்படிங்கிற நிலைகள்லாம் வேறறுத்து இறை சபையோடு இணைஞ்சிருக்கிறவங்க இறையாக இணைஞ்சிருக்கணும், இறை தன்மையோடு இருக்கணும், அவங்ககிட்ட அன்பு இருக்கணும், மெயினாக கருணை இருக்கணும், பரிவு இருக்கணும், பண்பு இருக்கணும். இந்த விஷயங்கள்லாம் சபையோட கொள்கை. மற்ற எதுவும் சிவசபைக்கு தேவை இல்லை. நீங்கள் நான் கரெக்டாக இருக்கேன், அப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன், கோடு போட்டு வாழுதேன், பிரேம் போட்டு வாழுதேன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தேவை தான். அதுக்கு மேலே ஒரே ஒரு விஷயம் அன்பு அப்படிங்கிற விஷயத்தை வச்சு எல்லாரும் ஒரே குடும்பமாக இருந்து இருக்கையில் உயர்வான உயர்வான விஷயங்களை வந்து செய்ய வச்சிருக்கு. இப்போ அந்த அன்பு தான் இந்த இந்த கிளை சபையோட இணைய வச்சிருக்கு. அதிகாரத்தினால் அவங்க அடிபணியில், எங்களோட ஆர்டர்னால் அவங்க இது பண்ணிக்கல, நாளைக்கு நாங்கள் கொடுப்போங்கிறதுனால நினைக்கல. இறை சபையோட பயணப்படணும்னு ரெண்டு பேர் மூணு பேர் தான் சொல்ல போனான்னா அவங்களோட அற்புதமான பணியில் எல்லாரும் மகிழ்ஞ்சிருக்கிற புண்ணியத்தை அவங்க இல்லங்களுக்கு பகிர்ந்து வந்திருக்கிறவங்களுக்கும் இதை ப இந்த வந்து உட்கார்ந்தவங்களுக்கும் தூர தூர இடங்கள்லேருந்து வந்திருக்கிய குழந்தை குட்டிகளோட கம்பெனியில் லீவு கேட்டு அது கேட்டு இது கேட்டு உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கே போயிருக்கீங்களா என்னன்னு தெரியாது. சிவசபையை ஒரு தாய் வீடா, தந்தை வீடையா, அன்னை வீடா, அகத்தியன் அமர்ந்த இல்லமா, சிவம் அமர்ந்த இல்லமா வந்து எல்லாரும் இன்புற்று இருக்கிய உங்களை இன்புற வே வைக்க வேண்டியது சிவத்தோட கடமை, அகத்தியரோட கடமை, பிரபஞ்சத்தோட கடமைன்னு சொல்லி இணைந்திருங்க, துணையாக இருங்க, துணையோட வாங்க, துணையாக வந்துக்கிட்டே இருங்க. கலியுகம் போயிரும், தர்மயுகம் உங்களுக்குள்ளே மலர்ந்துரும் அப்படிங்கிறத சொல்லி உங்களுக்குள்ள தர்மயுகம் மலரையில் எல்லா இடத்தையும் பார்த்தா உங்களை தர்ம யுகத்தில் தான் இறைவன் வைப்பார். தர்மம் வாங்க தான் உங்கள் கண்ணுக்கு தெரிவாங்க, நல்ல மனுஷங்க தான் தெரிவாங்க. அது சிவசபையில் அணைந்த இணைந்த குடும்பங்கள் எல்லாம் கண்கூடாக கண்டுக்கிட்டு இருக்கு. அதாவது சபையோட வந்து சரணடைஞ்ச உடனே முதல்ல அவங்ககிட்ட இருந்து கெட்டவங்கெல்லாம் விலகி போயிடுறாங்க, கெட்ட உறவினர்கள்லாம் விலகி போயிடுறாங்க. யார் ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்களோ உடனே கண்ணில் காமிச்சிடுறாங்க. யார் நயவஞ்சகமாக வ அதாவது வாழ்த்துத மாதிரி இகழ்ந்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்களையெல்லாம் அடையாளம் காட்டின சீடர்கள் இல் சபை இல் சபையில் இருக்காங்க. எல்லாரும் அதை உணர்ந்தாங்க.
அதை நாளைக்கு பகிர்வாங்க அப்படின்னு சொல்லி இனிமையான உறவுகளோட, இனிமையான நேரத்தில், இனிமையான சித்தர்கள் மொழியோடு எல்லாரும் உணவறிந்து மகிழ்ச்சியாக இருங்கன்னு சொல்லி எதிர்பார்க்காத நிலையில் பயணப்படுற சபையில் எதிர்நிலைகள் இல்லாமல், எதிர்பார்ப்பு நிலை இல்லாமல் பிரபஞ்சத்துக்கு செய்யல பிரபஞ்சம் உங்களுக்கு உண்டான பரிசை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி உரையை வந்து நிறை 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 செய்து நிகரில்லா மகாசபையின் அற்புதமான சார் எதுவும் சொல்ல போறீங்களா? சொல்லுங்க வாங்க.
ஒன்று மட்டும் அகத்தியன் உரைத்து விடுகின்றோம்.
ஓம் அகதி சாயன.
ஒரு இரண்டு நிமிடம். முதன் முதலாக இக்கிளை சபையிலிருந்து, கிளை சபை அல்ல, தென்காசி தலத்திலிருந்து இரு, அப்பொழுது சீடர்கள் அல்ல, இரு மானிடர்கள், இரு மைந்தர்கள். அகத்தியன் அனைவரையும் மைந்தன் என்று தான் அழைப்போம். இரு மைந்தர்கள் ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் இருக்கின்ற ஆசி நிலை கேட்டு வந்து அமர்ந்தார்கள். சிவசபையில் இருவராக அமர்ந்தார்கள். இருவருடைய நாமமும் திருமுருகப் பெருமானுடைய ஒரே நாமம் என்று உரைக்கின்றோம். அற்புதமாக அமர்ந்த அக்கணமே நாளிகை கணக்காக சிவத்தோடு சிவமகா வாலை சித்தனோடு மட்டும் உரையாடுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலோடு உரையாடிய பாக்கியம் பெற்றவர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகதி சாய நமக.
அவ்வாறு அப்பாக்கியத்தை அடைந்து எங்கள் பகுதிக்கு வந்து பார்த்துவிட்டு செல்லுங்கள் ஐயா, அங்கு என்ன நிகழ்கின்றது, அங்கு எங்களால் எதுவும் நிகழ்த்த முடியுமா, உங்களை நாங்கள் வாழும் குருவாக ஏற்றுக்கொண்டு விட்டோம் நிச்சயமாக அகத்தியன் அனுமதியோடு என்று கேட்டு அவ்விடத்தில் வந்து பார்வையிட்டு செல்லுங்கள் எங்களை என்று வினவினார்கள் சித்தனை. அகத்தியன் சென்றோம். நிச்சயமாக அவ்விடத்தில் ஒரு இருபது நபர்களை வைத்து எப்படியாவது சச்சங்க நிகழ்வு நடத்திவிட வேண்டும் என்று இருவரும் முயற்சித்தார்கள். முயற்சி வெற்றியடைந்தது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகதி சாய நமக.
அகத்தியன் சென்று கண்ட அக்கணம், சிவமகா வாலை சித்தன் பயணப்பட்டு சென்ற அக்கணமே கிளை சபையின் அறிவிப்பை அகத்தியன் அறிவித்தோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகதி சாய நமக.
தென்காசி தலத்தில் ஒரு கிளை சபை உருவாகிவிட்டதென்று கிளை சபைக்கு ஆசானையும் சீடர்களையும் நிர்வகித்து விட்டு வந்தோம். அன்று உரைத்தார்கள், இன்று உரைத்தான் இவன். இருவரும் இருபது நபர்களை வைத்து எவ்வாறு நடத்தப் போகின்றோம் என்று நினைத்தோம். அன்று இருநூறு நபர்களுக்கு சச்சங்க விழா நிகழ்த்தி அற்புதமாக அனைத்து பணிகளையும் ஏற்றுக்கொள்ள வைக்கின்ற அத்தகைய இமாலய சாதனையை பெற வைத்தது, ஆற்ற வைத்தது சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றல் என்று அவருடைய சரணாகதி நிலைக்குள்ளிருந்து தெரிவிக்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆற்றல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். சரணாகதி அடைகின்ற சீடனின் தாளடியில் சபை சரணடைகின்றது. அவ்வாறு சரண் அடைந்தவன் ஆற்றுகின்ற பணி சிவமகா வாலைசித்தன் பணி என்று உரைக்கின்றோம். யா
ஓம் அகதி சாய நமக.
இவன் ஜீவ ஏடுகளில் அகத்தியனிடம் வினவுகின்ற பொழுது அகத்தியன் உரைத்திருக்கின்றான், ஆலயத்தை சுற்றி வா என்று. சுற்றி வந்து விட்டோம் ஐயா, என்ன நிகழ்கின்றது? ஆலயத்தை மட்டும்தானா சுற்றினாய்? நீர் வணங்கக்கூடாது, சிவபெருமானை காதலி என்று கூறியிருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
<laughs> காதலனை காதலி எவ்வாறு மறக்க மாட்டாளோ அதுபோல் ஒரு நாளிகை பொழுது கூட, ஒரு நொடி பொழுது கூட சிவத்தை மறவாதிரு என்று அகத்தியன் உரைத்தான். மறவாதிருந்த நிலைக்கு இன்று பிரியா நிலை, பிரியா நிலைதனை பெற்றிருக்கின்றார்கள் சிவமகா சபையோடு என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன். அற்புதமான கிளைச்சபை சற்சங்க நிகழ்வு. எங்களுடைய ஆற்றல் கொண்ட தமிழகத்திலிருந்து வந்திருக்கின்ற அத்துணை சீடர்களையும் தாய் போல் தந்தை போல் சகோதர சகோதரி போல் அரவணைத்து அமர வைத்து உணவு பரிமாறுகின்ற அற்புதமான ஆற்றல் இருக்கின்றது. கிளைச்சபை சீடர்கள் ஒவ்வொருவரையும் அகத்தியன் வாழ்த்துகின்றோம் யான்.
ஓம் அகத்தீசாய நமக.
தென்காசி தலமதில் அமர்ந்து பணியாற்றுகின்ற அர்ப்பணிப்பு மிக்க சரணாகதி மிக்க தன்னுடைய குடும்பம் குடும்பமாக சரண் அடைந்து பணிபுரிகின்ற அந்நிலைக்கு அகத்தியன் வாழ்த்தி யாவரும் உணவருந்தி அகத்திய ஆனந்தத்தை பெறுங்கள் என்று வாழ்த்தி எழுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.